தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சு வசனத்திலிருந்து எட்டாவது வசனத்து வரைக்கும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு அவனை நோக்கி உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்கிறார். திமிர்வாதமாய் படுத்துக் கொண்டிருக்கிற முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியாயிருந்த அந்த மனுஷனுடைய வியாதியை நீக்கும்பொழுதுக்கு கர்த்தர் அங்கே நீ எழுந்து நட என்று சொல்கிறார். எழுந்திரு என்கிறார். அந்த வார்த்தை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. ஆஹ் பெதஸ்தா குளத்தருகிலே இந்த மண்டபத்தில் ஒன்றிலே வியாதிஸ்தர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அந்த இடத்துல அந்த முப்பத்தெட்டு வருட வியாதி உள்ள இந்த திமிர்வாதக்கார வியாதியாய் படுத்திருக்கும் போது அவர் செயலிழந்து இருக்கிறார். ஆஹ் எழ முடியவில்லை, பரிதாபப்பட்டு இருக்கிறார். அந்த நிலையை தேவன் கண் கண்டு அங்கே சொல்லுகிறார். அந்த அவருடைய காரியம் என்னவென்று சொன்னால், ஆத்துமாவிலே சரீரத்திலே செயலிழந்து போயிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதுபோல அந்த ஆத்துமா வியாகுலத்தோடு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதனாலே அங்கே அந்த ஆத்துமா உற்சாகம் இருக்கிறது, ஆனால் அவனால் எழுந்திருக்க முடியாதபடி செயலிழந்து இருக்கிறபடினாலே அவர் சொல்லுகிறார், நீ எழுந்திரு என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த உலகத்திலே ஒரே ஒரு வாழ்க்கை, கர்த்தர் நமக்கு நல்ல வாழ்க்கையை தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார். எழுந்திருக்க முடியாத நிலைகளை எழுந்திருக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார். அது நாம் நன்றி சொல்-, சொல்லி, ஆண்டவரே எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்தீரே என்று சொல்லி ஆமென் என்று சொல்லுவோம். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, சகல நோய்களையும் நீக்கி, அஹ், சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள், அஹ், பலவீனங்களை மாற்றும் பலன் தாரும் என்று சொல்லி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.